உன் கனவு பலிக்கப் போகும் நேரம். உன் வாழ்க்கை தலைகீழாக மாறப்போகும் நேரம். ராஜயோகம் காத்திருக்கிறது.
கடகராசிக்காரங்க பேர்குணம் கொண்டவங்க. உங்ககிட்ட சண்டை போட்டு ஜெயிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நல்லது கெட்டது முழுசாக தெரிஞ்சவங்க. சந்திரனை ராசி அதிபதியாக கொண்டவங்க. எல்லா இடங்களிலும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னு தெரிஞ்சால் அது தப்பு தான். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் பஞ்சாயத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க அப்படின்னா நீங்கள் கூட்டிகிட்டு போகிறவங்க பக்கம் எல்லாம் சப்போர்ட் பண்ணாமல் எந்த தரப்பில் நியாயம் இருக்கோ அங்கே தான் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசுவீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்றைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே செய்ய மாட்டீங்க. இதனால் கடகராசிக்காரங்க நிறைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டுட்டு இருக்கும். புதுமையான சிந்தனைக்கு சொந்தக்காரங்க. பூ போல மனசு, கோபத்தை மறைச்சிட்டு சிரிப்பு மட்டுமே காட்டக்கூடியவங்க. எடுத்த காரியத்தை எப்படியாவது முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு போராடக்கூடியவங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவீங்க. இதனால் பார்க்குறவங்க எல்லோரும் கடகராசியா இவங்களுக்கு என்னப்பா சூப்பராக இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். கஷ்ட காலத்தில் திரும்பி பார்க்கக்கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிற்பீங்க. உங்களை குறை சொல்கிறதுக்குன்னு நிறைய பேர் தேடி வருவாங்க. உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்கள் கிட்ட வருவாங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை தூக்கி போட்டுடுவாங்க. மறுபடியும் அவங்க உங்ககிட்ட வந்து உதவின்னு கேட்பாங்க. உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாம் மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க இந்த கடகராசிக்காரங்க. கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நீங்கள் நினைத்தது எல்லாம் நடந்திருக்கும் நினைப்பீங்க. ஆனால் உங்களுக்கு அந்த டைமில் மிகப்பெரிய ஏமாற்றம். இந்த அஷ்டமத்து சனி மூலியமாக நிறைய பிரச்சனைகள், கஷ்டங்கள், இழப்புகள் உங்கள் வாழ்க்கையில் அதிகமாகவே ஏற்பட்டிருக்கும். கடகராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, தங்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்து, கடைசியில் நான் மட்டும்தான் எல்லாத்தையும் இழந்துட்டு நிற்கிறேன், எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலை அப்படின்னு சொல்லி இருக்கீங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியாது சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூட கூட்டிகிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கப்புறம் வாழ்க்கையில் வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாக போயிடுச்சு. உங்கள் மனசில் கவலையும் துன்பமும் தான் அதிகமாக இருக்குது. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே அவமானப்படுத்துவதற்கு இங்கே நிறைய நபர்கள் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்கள் என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில் மட்டுமே என்னைக்குமே குறிக்கோளாக இருக்கிறவங்க தாங்க நீங்கள். ஏன் எனக்கு மட்டும் எவ்வளவு கஷ்டம் வருது? என்னோட வாழ்க்கையில் நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு பெரும்பாலான நபர்கள் சொல்லி இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வரும், அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் அதுவாக சரியாயிரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தாங்க இப்போ நிறைய கடகராசிக்காரங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. உங்களை நோக்கி பிரச்சனை கஷ்டம் வந்துட்டு தாங்க இருக்குது. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு இன்பமும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதனால் வரக்கூடிய எல்லா விஷயத்தையுமே விட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மை நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த 2025 அடி எடுத்து வைக்கும்போது இந்த வருடம் நம்மளுக்கு நல்ல லைஃப் அமைஞ்சிருக்கும். இந்த வருடம் எல்லாம் நம்மளுக்கு நல்லதாக நடக்கும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம். இந்த அஷ்டமத்து சனி முடிஞ்சு கூட இனி நீங்கள் அதனை வாழ்க்கையில் அதனுடைய பாதிப்பு இனி வாழ்ந்துட்டு தாங்க இருக்கீங்க. கிட்டத்தட்ட இந்த 2025 10வது மாதம் முழுவதுமாக முடிஞ்சு இப்போ 11வது மாதம் வாழ்க்கையில் எந்த ஒரு மாறுதலும் இருக்குமா அப்படின்னு நீங்கள் மோசமான நிலையில் இருந்துட்டு இருந்தீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இந்த 2025 2 மாதங்கள், 2026 முதல் 4 மாதங்கள் பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்கள் வாழ்க்கையில் பார்க்கப்படுதுங்க. சனியுடைய வக்கிர பெயர்ச்சி, குருவுடைய வக்கிர நிவர்த்தி, சூரிய பெயர்ச்சி, சுக்கிர பெயர்ச்சி, இந்த 4 ராஜ கிரகணங்களும் ஒட்டுமொத்தமாக பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுது. இதன் மூலம் கடந்த காலத்தில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்து வருத்தப்பட்டு இருக்கீங்களோ அது அனைத்தும் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக பார்க்கப்படுதுங்க. இதனால் முதலாவதாக பார்த்தீங்கன்னா சனியுடைய வக்கிரம் அப்படிங்கிறது என்ன நிறைய பேர் கேட்பீங்க. இத்தனை நாட்களாக மைனஸாக செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான், அதாவது அஷ்டமத்து சனி செயல்பட்டு கொண்டிருந்த இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு முழுவதுமாக ப்ளஸ்ஸாக செயல்பட போகிறாரு. இதன் மூலம் கடகராசிக்கு நிறைய இறப்பு எல்லாமே தீர்ந்து அது அனைத்தும் மீண்டும் சரியாகி வரப்போகிறது. அதன் வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்களுடைய ராசி 8ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற்றிருக்காரு. இதன் மூலமாக ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன் வந்து உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கப் போகுதுங்க. இதன் மூலம் நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் கடக ராசிக்கு விரைவில் வந்து அடியெடுத்து வைக்க போறீங்க. அடுத்ததாக சுக்கிர பெயர்ச்சி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது புதுசாக உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இதன் மூலம் இருக்க போகுது. கடந்த காலத்தில் நல்ல ஒரு வேலை இருந்திருக்காது. கிடைச்ச வேலை 10,000 15,000 சம்பளத்துக்காக பிடிக்காத ஒரு வேலை குடும்ப கஷ்டத்துக்காக வேறு வழி இல்லாமல் செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை, உங்களுக்கு பிடித்த மாதிரி வேலை, நீங்கள் ஒரு அரசாங்க வேலை ட்ரை பண்ணாலும் சரி, IT job, private job எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பிடித்தமான வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிட்டு இருந்த நாட்கள் விரைவில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை உங்களுக்கு சாதகமாக மாறும். சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாக இருக்கிறதால இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாக கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாக உங்களை வந்து சேரும். ராகு கேதுவால் உங்களுடைய செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி, நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவுகள் முழுவதுமாக இருக்காது. கடந்த காலகட்டத்தில் நீங்களும் ஒரு கம்பெனியில் இரவும் பகலும் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனின்னு நினச்சி வேலை செஞ்சுருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு சரியான ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்காது. உங்களுக்கு அப்புறம் நிறைய பேர் வேலைக்கு சேர்ந்துருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகைகள் எல்லாம் கிடைச்சிருக்கும். நல்ல ஒரு பொசிஷனில் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் எப்படி போய் வேலைக்கு சேர்ந்தீங்களோ அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் இருப்பீங்க. இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு முதற்கொண்டு கிடைக்கப் போகுதுங்க. இனி உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்து நீங்கள் எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போகிறீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகும். மட்டும் இல்லாமல் சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் நீங்கி தொழிலை விரிவு செய்வீங்க. வரக்கூடிய நாட்களில் விற்பனை அதிகமாக, ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் செய்யக்கூடிய சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படும். இனி வரக்கூடிய நாட்களில் தெய்வ சிந்தனை அதிகமாகும்.
பெரியோர்களுடைய உதவி கிடைக்கும். உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமாக விலகும். புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். நிறுவனங்கள் மீண்டும் இயங்கும். வியாபாரத்தில் ஏற்பட்ட லாபம் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றியை தரும். கடந்த காலகட்டத்தில் திருமண நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு நிறைய பிரச்சனையும் சிக்கலும் மட்டுமே பெரும்பாலும் சந்திச்சிருப்பீங்க. இதை குறிப்பாக பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் எளிமையாக திருமணம் அப்படிங்கிறத அடைஞ்சிருப்பீங்க. ஆண்கள் ரொம்ப ரொம்ப பாவம். ஏன்னா கடக ராசியை பொறுத்த வரைக்கும் வேறு ஏதாவது ராசியில் பிறந்திருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு நினைப்பீங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா திருமண நிலை இப்போ பார்க்கும்போது ஜாதக பொருத்தத்தில் நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. குறிப்பாக இதில் ராகு கேது ஜாதகம், அதுக்கப்புறம் சுத்த ஜாதகம், செவ்வாய் ஜாதகம் பொருத்தம் வராமல் இருந்திருக்கும். 30 ஜாதகம் பார்த்துருப்பீங்க. 40வது ஜாதகம் வயசு வித்தியாசமாக இருக்கும். வீட்டில் போய் சொல்லும்போது உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் கஷ்டங்கள் வரும். ஆனால் இனி வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் எதிர்பார்த்த மாதிரி நல்ல ஒரு வரன் அப்படிங்கிறது உங்களுக்கு அமைய போகுதுங்க. வாழ்க்கை துணை இழந்த கடக ராசிக்கு ஆண்களோ பெண்களோ அடுத்து வந்து இரண்டாவது திருமணம், அதாவது மறுமணம் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருப்பீங்க. சொந்தக்காரங்க தப்பாக பேசுவாங்க, ஊர்க்காரங்க தப்பாக நினைப்பாங்க, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு நிறைய நபர்கள் வந்து இதற்காக இரண்டாவது திருமணத்தை பற்றி யோசிக்காமல் இருப்பீங்க. இப்போ இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் இப்போ இருக்கிற காலகட்டத்தை வச்சு பார்க்கும்போது சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இந்த சொசைட்டியில் சர்வே பண்ணுறது ரொம்ப ரொம்ப கடினம். நல்ல ஒரு மறுமண வாழ்க்கை அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆச்சு, 5 வருஷம் ஆச்சு, 8 வருஷம் ஆச்சு, நாங்கள் போகாத ஹாஸ்பிட்டலில் பார்க்காத ட்ரீட்மெண்ட்டில் அப்படின்னு நிறைய பேர் சொல்லி இருக்கீங்க. நாங்கள் வாரத்துக்கு 3 தாட்டி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர்ற எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு சொல்லி இருக்கீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது விரைவில் உண்டாகும். பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாம் பார்த்தீங்கன்னா டைவர்ஸ் அப்ளை பண்ண வரைக்கும் போயிருக்கும். ஆனால் மறுபடியும் இணைந்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில், சந்திக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் டைவர்ஸ் அப்ளை பண்ணியிருந்தாலும் அது எல்லாம் கேன்சல் பண்ணி மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழ்வீங்க. கடந்த காலகட்டத்தில் காதல் அதிகமாக தோல்வியை மட்டுமே சந்திச்சிருக்கக்கூடிய ராசின்னு பார்த்தீங்கன்னா அது கடக ராசி தாங்க. அந்த டைமில் உங்களுக்கு அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் அப்படிங்கிறது அதிகமாக இருந்திருக்கும். இதன் மூலம் காதல் அடிக்கடி சண்டை சச்சரவு, ஈகோ பிரச்சனைகள், காதல் வந்து பிரேக்கப் ஆக இருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் காதலை வெளிப்படுத்தும் போது அந்த காதல் கண்டிப்பாக கைகூடும். வீட்டில் போய் சொல்லும்போது பெற்றோர்கள் உங்களுக்கு முன்னாடி நின்று திருமணம் செய்து வைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இனி வரக்கூடிய நாட்களில் கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க.
உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயரும் புகழும் படிப்படியாக முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்கு வேலை விஷயமாக, தொழில் விஷயமாக வெளியூர் வெளிநாடுகள் போகக்கூடிய வாய்ப்பு எல்லாமே கிடைக்க போகுதுங்க. உங்கள் குடும்பத்தில் கடந்த காலகட்டத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காது. இதை நினச்சி வீட்டில் நிறைய பேர் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்கள் குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிய வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரக பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கும். எல்லாம் நல்லதாக நடக்கும். கடக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு இரட்டிப்பான மடங்கு கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பல மடங்காக உயரப்போகுதுங்க. இதன் மூலம் கடக ராசிக்காரங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை அனைத்தும் இனி விரைவில் முடிய போகிறது. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆக போகுது. கடக ராசிக்காரங்களை பார்த்து நீங்கள் கேட்டிங்கன்னா 3 லட்சம் கடன் இருக்குது, 5 லட்சம் 10 லட்சம் கடன் இருக்குன்னு சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு கடன், நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும். ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு 6 மாத காலகட்டம் உங்களுக்கு ஒரு பைசா கடன் இல்லாமல் அனைத்து விதமான கடன்களையும் கட்டி முடிக்கக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது விரைவில் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகுதுங்க. இனி உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது யாருமே எதிர்பார்க்காத அளவிற்கு ஒரு அசுர வளர்ச்சியாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு சொந்தக்காரங்க, குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு எதிரிகளாக துரோகிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. இதன் மூலம் உங்கள் குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற தலைகீழாக மாறப்போகுதுங்க. ஆபத்துகள் அதிகமாக உள்ளது. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகள், தவறான நண்பர்கள் பழக்க வழக்கம் இருக்கும் பட்சத்தில் உடனடியாக அவங்களை கொஞ்ச நாட்கள் மட்டும் விலகி இருப்பது கடகராசிக்கு நல்லது. அது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். கடகராசிக்கு இனி வரக்கூடிய நாட்களில் எல்லாமே நன்மையாகவே அமையும்.